சனிக்கிழமை அன்னை மரியாளுடன் பிரார்த்தனை. கருணை நிறைந்த பரலோகப் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட சனிக்கிழமையை அளித்ததற்கு நன்றி. இந்த நாளை அன்னை மரியாவின் இனிய இதயத்தினூடாக உமக்கு அர்ப்பணிக்கிறோம். ஆரோக்கிய மாதாவே, எங்கள் குடும்பத்தை நோய்களிலும் ஆபத்துகளிலும் இருந்து காத்தருளும். எங்கள் இல்லங்களில் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி பொழியச் செய். ஆண்டவரே இயேசுவே, இன்று எங்கள் எண்ணங்களையும் சொற்களையும் செயல்களையும் நல்லவைகளுக்கு வழிநடத்தும். எங்கள் பாவங்களை மன்னித்து உமது சித்தத்தின்படி நடக்க ஆவியால் வலிமையளிக்கும். எங்கள் பயங்களை கழித்தருளி எங்கள் வேலை, படிப்பு அனைத்திலும் ஆசீர்வதிக்கும். பரிசுத்த ஆவியே எங்களோடு இருப்பதாகவும் உண்மையின் வழியில் நடத்துவதாகவும் இருங்கள். பரிசுத்த யோசேப்புவே, பரிசுத்த மிக்கேல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து பரிசுத்தர் மற்றும் தேவதூதரே, எங்களுக்காக இடங்கொள்ளுங்கள். இந்த சனிக்கிழமையை ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து நாங்களும் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்கு வழிவகை செய்யும். இவ்வனைத்தையும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம். ஆமென்.